பிளாஸ்ட் எங்கே வந்து
எதுவுமே இல்லை, சும்மா நின்றுட்டு இருக்கோம். ஓகேவா? அதுவே பாருங்க எப்படி.
பணியாரம் வந்துருச்சு. மொத்தமாக ஆறு பணியாரம் முப்பது ரூபா. ஓகேங்களா? என்ன தெரியும்? அட அமுங்குமா அது அழகா தமுக்கு தமுக்கு அமுங்குது. நல்லா எல்லாமே நல்லா வருது. காந்தாரா படத்தில் பார்த்துருப்பீங்க, ஒரு காட்டுக்குள்ளே போயிட்டு. திருச்சியிலேருந்து பார்த்தீங்கன்னா பதினோரு மணிக்கு வந்து வண்டி எடுத்தோம். கரெக்டாக வந்து ஒரு ரெண்டு மணிக்கு.
ஜாலியாக இருந்துச்சு, ரொம்ப என்ஜாய் பண்ணேன். சூப்பராக இருந்துச்சுண்ணே. மலை இதெல்லாம் ஏறின எக்ஸ்பீரியன்ஸ்லாம் புதுசாக இருந்துச்சு.
மேலே பார்த்துட்டிங்கன்னா பயம் வந்துடும். ஸோ வந்து ஏற முடியாது. ப்ரோலுக்கு வணக்கம், நான் உங்கள் Anas. Welcome to Cap Boy Vlogs. In this video பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ஆமாங்க, நம்ம இன்னைக்கு எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொல்லிமலை தாங்க போயிட்டு இருக்கோம். ஸோ வந்து ஃபஸ்ட்டு பெண்டில் வந்து நம்ம வந்து நின்றுட்டு இருக்கோம். நம்ம வந்து சிம்பால தான் வந்து இன்னைக்கு பைக்கில் வந்துட்டு இருக்கோம். நானும் ஆனந்தும் வந்திருக்கோம். ஸோ மேலே போயிட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஸோ இங்கேருந்து கொஞ்சம் கிளைமேட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹாட்டாக தான் இருக்குது. மேலே போக போக பார்த்தீங்கன்னா கூலிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸோ மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஆகாயகங்கை அர்ப்பேஸ்வரன் கோயில், அதாவது மாசி பெரியண்ணா சுவாமி கோயில் வந்து போய் பார்க்க போகிறோம். ஸோ மூணு மூணு வருஷம் கழிச்சு நான் ஃபஸ்ட் டைம் அடுத்து வந்து நான் இந்த மலை ஏற போகிறேன், கொல்லிமலை. ஸோ சேஃப் அண்ட் செக்யூராக நாங்கள் ஏற போகிறோம். ஸோ நீங்களும் வாங்க, நம்ம போயிட்டு ஏறி மேலே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். வாங்க போகலாம்.
அவர்களே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வண்டி ஏறிட்டு இருக்கேன். ஃபஸ்ட் பார்த்தீங்கன்னா வண்டி லைட்டாக எப்படி சொல்கிறது, சரியான ஏற்றம், வண்டி லைட்டாக இதாகுது, ஸ்டன் ஆகி தான் போகுது. ரெண்டாவது கீழே தான் ஏற்றிட்டு இருக்கேன் இப்போது. ஆனால் இந்த வந்து பார்த்திங்கன்னா துறையூர்லேருந்து தம்பம்பட்டி வந்துட்டு தம்பம்பட்டியிலேருந்து மேலே வந்து பேக் சைடு, அதாவது கொல்லிமலைக்கு பேக் சைடுலேருந்து ஏறி போயிட்டுருக்கோம் நம்ம. இதுக்கு இன்னொரு வழியும் இருக்குது பார்த்திங்கன்னா திருச்சியிலேருந்து நாமக்கல், நாமக்கல்லேருந்து கொல்லிமலை. ஸோ அது மாதிரி ரெண்டு ரூட் இருக்குது. ஸோ வந்து நான் வந்து சூஸ் பண்ணது வந்து துறையூர்லேருந்து தம்மம்பட்டி போயிடலாம். தம்மம்பட்டியிலேருந்து அப்படியே பின்னாடி வழியாக டிராஃபிக்கே இல்லாமல் பார்த்திங்கன்னா நீட்டாக இயற்கையை ரசிச்சுட்டு சூப்பராக வரலாம். ஸோ அதனால தான் நான் இந்த ரூட் வந்து சூஸ் பண்ணேன். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நியூ இயர் அன்றைக்கி பார்ப்பீங்க கரெக்டாக. ஸோ வந்து நியூ இயர் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ வந்து ஒரு சின்ன மெசேஜோடு நான் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். வந்து வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இன்பங்கள் துன்பங்கள், ஸோ நிறைய வந்து இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து நம்ம வந்து பார்த்துருப்போம். ஸோ அதே மட்டும்தான் அடுத்த வருஷமும் அந்த எதெல்லாம் எல்லாத்தையும் நம்ம பார்த்து தான் ஆகும். ஸோ வந்து வீட்டில் உள்ள காலண்டர் மாறுமே ஒழிய நம்மளோட வாழ்க்கைங்கிறது எப்போவுமே மாறாது. மாற்றணும் அப்படின்னு சொன்னால் அது நம்ம நம்பிக்கை வைக்கணும், ஓகேங்களா? ஸோ நம்ம நம்பினா நம்மளை நம்ம நம்பினா மட்டும்தான் அது மாற்ற முடியும், ஓகேவா? ஸோ அதை நம்பி நீங்கள் வந்து பயணம் பண்ணுங்கள். எவ்வளோ தூரம் போனாலும் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் ஆனால் போயிட்டு சேர வேண்டிய இடம் கண்டிப்பாக வந்து நம்ம வந்து அடைவோம் அப்படிங்கிற நம்பிக்கையோடு போராடுங்க. கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்களுடைய இலக்கு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எல்லாமல்ல இறைவனை நான் வேண்டிக்கிறேன், ஓகேவா? எல்லாமே சந்தோஷமாக இருப்போம். ஸோ வாங்க அப்படியே ரைட்டை ஸ்டார்ட் பண்ணுவோம்.
அதுலேயும் நான் ஒன்று சொல்லுவேன், அதிகமாக வந்து பயணம் பண்ணுங்கள். ஸோ பயணம் பண்ணால் தான் உங்களே நீங்கள் வந்து கண்டிப்பாக புரிஞ்சிக்க முடியும். ஸோ நிறைய புது புது விஷயங்கள் வந்து நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். ஸோ பாபா படத்தில் ஒன்று சொல்லியிருப்பார் ரஜினி சார் வந்து சொல்லியிருப்பாப்புல, நாலு ஊர் சுற்றி நாலு பேர்கிட்ட பழகுனா தானாக வந்துட போகுது, ரெண்டு சட்டியிலே குதிரை ஓட்டினா பிச்சை தாண்டா எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாப்புல. ஸோ பயணம் பண்ணுறாலும் நிறைய பேர் சொல்லுவாங்க, இவனடா சரியாக கிறுக்காக எப்போ பாரு எவனாச்சும் நச நசன்னு பேசிக்கிட்டு சும்மா வீடியோ போட்டுட்ருக்கான், பைத்தியக்காரன் போல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ வந்து பைத்தியக்காரன் மட்டும்தாங்க எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, எந்த ஒரு யாரையும் கெடுக்கணும் அவனை இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு தாட்ஸும் இல்லாதவன், ஒரு நிம்மதியான வாழ்க்கையாக இருக்க வாழ்கிறவன் வந்து பைத்தியக்காரன் மட்டும்தான். அப்படியேப்பட்ட வாழ்க்கை எனக்கு வந்து அமைஞ்சதுன்னா நான் பைத்தியக்காரனாக இருந்துட்டு போகிறேன் அப்படின்னு அவங்க சொல்கிறவங்கள்ட்ட நான் சொல்லிக்கிறேன். உங்கள்கிட்ட சொல்கிறாங்களா அப்படி வந்து நீங்கள் கரெக்டாக சொல்லிட்டு அப்படியே போயிட்டே இருங்க, அப்படியே தட்டி விட்டு. ஸோ அவங்களாம் சொல்லிட்டு தான் இருப்பாங்க, லாஸ்ட் வரைக்கும் அவங்க மேலே வரவே முடியாது, ஓகேங்களா. ஸோ நீங்கள் மேலே ஏறி போயிட்டே இருங்க. ஸோ அவ்வளோதான் கேஸ், நம்ம வந்து ரீச் ஆகிட்டோம். அதாவது பார்த்திங்கன்னா மாசி பெரியண்ணா சுவாமி, அதாவது ரெண்டாவது லைனு, அதாவது இது ரெண்டாவது வழி. ஸோ போகிற வழி இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கு. கரெக்டாக இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா மா மாசிலா அருவி, அதுக்கு போகலாம். ஸோ நம்ம வந்து மேலே போயிட்டு ஃபஸ்ட்டு பார்த்துட்டு சாமியை பார்த்துட்டு அப்படியே வந்து அடுத்து மாசிலா அருவி போயிடலாம். சின்ன சின்ன நெல் விதை போட்டிருக்காங்க, இப்போ தான் லைட்டாக முளைச்சி வருது. இப்போ பார்க்கவே பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு ரெண்டு வயலுக்குள்ளே நடுவில் அந்த வரப்பில் நடந்து போகும்போது அப்படி தான் இருக்குது. ஸோ வந்து இந்த இயற்கையை வந்து எப்படி சொல்கிறது, எப்படி ஆண்டவர் வந்து படைச்சிருக்கான்னு சத்தியமாக எனக்கு தெரியலங்க. ஏன் இதை பார்த்தோன்னா ஒரு மனசுக்குள்ளே ஒரு மாற்றம் எப்படி சொல்கிறது, ஒரு ஃபீல் ஆகுது, ஏன்னு தெரியல. அது எப்படி சொல்கிறது, அது வந்து நீங்கள் வந்து வந்து அதை ஃபீல் பண்ணால் மட்டும் தான் தெரியும். ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு விஷயம் ஒவ்வொரு செயல் வந்து அவ்வளோ அழகாக இருக்குங்க. அந்த ஹில்ஸ் வந்து நம்ம ஏறும்போது வந்து மனசே வந்து அப்படியே ஒரு கல்லாக இருக்காங்களே, கல் மனசக்காரங்களாக இருக்காங்களே, ஸோ அவங்களெல்லாம் இந்த சைடு கூட்டி இருந்துச்சுங்களேன் ஓரளவு அப்படியே பார்ப்பாங்க. டக்குன்னு ஏதாச்சும் டக்குன்னு ஏதாச்சும் கண்ணில் ஒடிஞ்சு அப்படியே அந்த கல் மனசுக்காரன் அப்படியே கரைஞ்சிருவாங்க. அப்படி தாங்க இருக்குது இந்த இடம். ஐயோ ஐயோ எவ்வளோ அழகு. அப்படியே போகிற வழியில் குடும்ப பிரச்சனைகள், நிலப்பிரச்சனை, பில்லி சூனியம், இது மட்டும் ஏவல், இது மட்டும் எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வான தீர்வு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா ஒரு போர்டு ஒன்று வச்சுருக்காங்க. இந்த இடத்துல வந்து அந்த தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ போகிற வழியில் தான் அந்த சாமியாரோட இதை பார்த்தோம் நாங்கள். ஸோ நான் போகிற வழியில் காட்டுறேன். ஸோ உங்களுக்கு யாருக்குனாச்சும் ஒரு பிரச்சனை இருக்குது, அது மட்டும் பிரச்சனைலாம் குடும்ப பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து இந்த கொல்லிமலை ஒன்ஸ் ஏறிட்டு மாசி பெரியண்ணா சாமிகிட்ட போயிட்டு வேண்டிட்டு இறங்கி வாங்க, கண்டிப்பாக நல்லது நடக்குங்க.
கொஞ்சம் கரடு முரடாக தான் இருக்குது, கொஞ்சம் கரடு முரடாக இருக்குது பாதை.
அப்படி வந்து லெஃப்ட் சைடே பார்த்திங்கன்னா அந்த சாமியாரோட அந்த மண்டபம் மண்டபம் சின்னதாக சாமி பார்க்குற இடம் அது இருக்குது.
என்னது இது? அருள்வாக்கு சாமி பூட்டியிருக்கு.
ஸோ எதனா டவுட்னா வந்து அவங்கள்ட்ட வந்து கேட்டுக்குங்க. ஸோ நாங்கள் வந்து போன டைமில் பூட்டி இருந்தது, நாங்கள் பார்க்க முடியல வர அந்த மேலே ஏற ஆரம்பிச்சிட்டோம். ஸோ பாதி தூரம் வந்து வந்தாச்சுங்க. ஒரு வேளை பார்த்திங்கன்னா கொல்லிமலையில் பார்த்திங்கன்னா டூரிஸ்ட் ஸ்பாட் வந்து நிறையா வந்து இருக்குங்க. ஸோ மாசிலா அருவி, Agayagangai, அல்ப Arapalishwaran கோயில், மாசி பெரியண்ணா சுவாமி கோயில். ஸோ வந்து பார்த்திங்கன்னா மாசி பெரியண்ணா சுவாமி கோயில் வந்து மாசி மாதம் நல்ல ஃபேமஸாக திருவிழா வந்து நடக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பூஜைகளுமே ஸோ நிறைய நடக்கும். ஸோ உங்கள் வீட்டில் ஏதாவது பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சுன்னா ஸோ நம்ம மாசி பெரியண்ணா சுவாமி கோயிலுக்கு வந்துட்டு சில வேண்டுதல்கள்லாம் வச்சுட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நடத்தி கொடுப்பாங்க. ஸோ நடந்ததுக்கப்புறம் என்ன வேண்டுதல் வச்சிங்களோ அந்த வேண்டுதலை வந்து நீங்கள் வந்து நீங்கள் செஞ்சுட்டு போயிருங்க. ஸோ அது மட்டும் தான் நிறைய பேர் செஞ்சுட்டு போயிட்டுருக்காங்க. நாங்கள் வந்து நெக்ஸ்ட் வந்து பிளான் பார்த்திங்கன்னா வெள்ளியங்கிரி தான். ஸோ வெள்ளியங்கிரி சதுரகிரி போகலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டோம். ஸோ வந்து கொல்லிமலை போயிட்டு ஒரு ப்ராக்டிஸ் மட்டும் இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ அந்த கொல்லிமலை ஏறிட்டுருக்கோம். வந்து ஐயனையும் பார்த்த சந்தோஷம் கிடைக்கும்.
டூ கிலோமீட்டர் சொல்லி ரெண்டு கிலோமீட்டர் நடந்துகிட்டே வந்துகிட்டே இருக்கோம். உச்சிக்கு போகணும் இன்னும். மாசி பெரிய பெரியநாசாமியை பார்க்கணும்னா கஷ்டப்பட்டு தான் போகணும். அங்கே போனால் கரெக்டாக பலன் கிடைக்கும். வாங்க போகலாம். என்ன ஆனந்து?
ஓகேண்ணே. பண்ணிட்டான்.
அப்படியே அப்படியே.
ஒரு வேளை பார்த்திங்கன்னா இருபது நிமிஷம் கடந்து வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸ் வந்து வந்தாச்சுங்க. வந்து இதுதான் கோயில் என்ட்ரன்ஸு. அப்படியே செருப்பெல்லாம் கழட்டி வச்சுட்டு அப்படியே உள்ளே போவோம். உள்ளே பார்த்திங்கன்னா வேலில் வந்து உயிரோட கோழியை வந்து அப்படியே குத்தி வச்சுருந்தாங்க. ஸோ வேண்டுதல் போல். ஒரு வேளை பார்த்திங்கன்னா இந்த கோயில் பார்த்திங்கன்னா பதினாறு குளங்களுக்கு கீழே வந்து வருது அப்படின்னு சொல்கிறாங்க. பதினாறு குளங்கள் வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளேருந்து இந்த கோயில் வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்க வந்து இந்த கோயிலுக்கு வந்து திருவிழா முதற்கொண்டு எல்லாமே அவங்க தான் பார்க்குறாப்புல இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க தான் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இந்த கோயிலில் வந்து லெஃப்ட் சைடு பார்த்திங்கன்னா மதுரை வீரன் வந்து குதிரை மேலே உட்காந்துருப்பாப்புல கம்பீரமாக. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே கொடிமரமும் வந்து இருக்கும். ஸோ இதுக்கு ஸ்ட்ரைட்டாக பார்த்திங்கன்னா உள்ளே வந்து மாசி பெரியண்ணா சாமி, அதாவது மூணு சாமி இருக்குங்க உள்ளே வந்து நம்மளுக்கு மூலஸ்தானத்தில் வந்து சூப்பராக கம்பீரமாக வந்து இருப்பாப்புல. அதாவது நம்ம வந்து தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே வந்து வெளியில் வந்துட்டோம். ஸோ வந்து நான் மூலஸ்தானத்துலேருந்து எடுக்க விரும்பல. ஆனால் இங்கே வந்து கேட்டதுக்கு அதெல்லாம் வீடியோ எடுக்கலாம் சொல்லிட்டு எடுத்து சொன்னாங்க. மூலஸ்தானத்தை எடுக்க மூலஸ்தானத்தை நம்ம இங்கே எடுக்க மாட்டோம்.
ஆ
ஒருவேளை அப்படியே தரிசனம் முடிச்சுட்டு அப்படியே வெளியில் ஒரு வியூ பாயிண்ட் காட்டுறேன் பாருங்கள். ஒருவேளை பார்த்தீங்கன்னா தரிசனம் பார்த்தாச்சு. அப்படியே வந்து நம்ம கீழே இறங்கிடலாம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு மாசிலா அருவி வந்து போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி அப்படியே இறங்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படியே வாங்க போகிற வழி அப்படியே பேசிகிட்டே போவோம்.
எப்படி இருக்கு ஆனந்த்?
ரொம்ப நல்லா இருந்துச்சுண்ணே, ஜாலியாக இருந்துச்சு, ரொம்ப என்ஜாய் பண்ணேன், சூப்பராக இருந்துச்சுண்ணே.
ம் ம்
மலை இதெல்லாம் ஏறின எக்ஸ்பீரியன்ஸ்லாம் புதுசாக இருந்துச்சு.
அதே மட்டும் இந்த மலை வந்து ஏறிட்டு இறங்கணும்னா கை கால் வலி எல்லாம் வந்து நம்ம வந்து ரெடியூஸ் ஆகுங்க.
ம் கன்ஃபார்ம் ரெண்டு கிலோமீட்டர் இருக்கும்.
ரெண்டு கிலோமீட்டர் ஏறிட்டு வந்து இப்போ வந்து இறங்கிட்டு இருக்கோம். ஏறும்போது கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக மூச்சு வாங்குறாப்புல இருக்கும். பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து அந்த அனாசி பழம் இருக்குல்ல, ஸோ அது ஒரு கப்பு வாங்கியாச்சு. வாங்கி அப்படியே சாப்பிட்டுட்டே வந்தோம். மேலே பார்த்துட்டு ஏறக்கூடாது, கீழே பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக ஏறிப்போங்க. மேலே பார்த்துட்டிங்கன்னா பயம் வந்துடும். ஸோ வந்து ஏற முடியாது, மூச்சு வாங்கும். ஈஸியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு ஏறாதீங்க. கொஞ்சம் டைம்லேயே வந்து கால் வந்து பிடிச்சிக்கும். ஓகேவா? ஸோ அதனால் சே பொறுமையாக நீட்டாக ஏறி வாங்க. ஏறி ஏறி இது ஒரு சொன்ன மாட்டம் இருக்குது, தண்ணி நல்லா இருக்கு.
ம்
சின்ன இந்த இடத்துலேருந்து ஒழுகி வருதா தெரியுதா?
ம் அந்த இதில் சின்ன கேப்பில்.
ம் நிமிஷத்தில் வந்து நம்ம ஏறிடுறேன் ஆனந்து.
ம் டுவெண்ட்டி மினிட்ஸ்.
கட் பண்ணி ஆனந்து.
ம்
A few moments later.
Fault இல்லைம்மா, முடிஞ்சிருச்சு.
இது ஸ்வீட்டா? அது ஸ்வீட்டு காரமா?
காரம். ஆ, ஸ்வீட்டு.
ஸ்வீட் கிடையாதுண்ணா.
ஆஹா.
ஆ
ம்.
சட்னி வச்சு தான் தர மாட்டீங்க?
ஆ, சட்னி தான்.
சட்னி வச்சு
ஆ.
அப்படியே அந்த மாதிரி வருவாங்க, அப்படியே வாங்கிடு, அப்படியே கையில் வாங்கிடு.
ம் சா சாம்பார்
பணியாரம் வந்துருச்சு. மொத்தமாக ஆறு பணியாரம் முப்பது ரூபா. ஓகேங்களா? என்ன சட்னி? தக்காளி. இது என்னக்கா? கார சட்னி, சாம்பார், இட்லி பொடி. இப்போ நல்லா சூடாக இருக்குது. மூணுலேயே தொட்டுக்குவோம்.
பாட்டி
ஒரு மணி நேரம் சேர்த்து ஊற்றிடுச்சு.
கவர் பண்ணி எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டாங்க.
பாட்டியா
நல்லா இருக்கு ஆனந்து.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குண்ணே. சூப்பும் நல்லாயிருக்கு, இதுவும் நல்லாயிருக்கு.
பா வாவ். இதில் உண்மையிலுமே பார்த்தீங்கன்னா அந்த கார சட்னி செம்ம டேஸ்ட்டு, சாம்பார், இட்லி பொடி மூணுமே வந்து சூப்பராக இருக்குது. வீடியோக்காக சொல்ல, சாப்பிட்டு பார்த்து தான் சொல்கிறேன். பா பிளாஸ்ட்டு. சாப்பிட்டதுக்கப்புறம் நிம்மதியாக கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் பார்ப்போம். மட்டும் பார்த்தீங்கன்னா பனியாரம் பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்குது. இங்கே பாருங்க, அப்படியே அப்படியே ஆவி பறக்குது.
ம் நன்றிண்ணா. சட்னி தனியாக கொடுத்தா கூட பார்சலாக கொண்டு போயிடலாம் போல. ஒரு வாங்கிட்டு கடையில்.
அவ்வளோ சாஃப்டாக இருக்குது ஆனால் நல்லா சாஃப்டாக இருக்குது.
ம்
நான் நிறைய ரெண்டு கடை அரைச்சிட்டேன்.
ம் ம் லைட்டாக சட்னி மட்டும், தேங்காய் இது மிளகாய் சட்னி மட்டும், அந்த தக்காளி சட்னி சாம்பார். இந்த நானே வரேன்.
மொத்தம் கடையே காலி பண்ணி போல. ஆனால் அமுங்குமா அங்கே அழகாக துமுக்கு துமுக்கு அமுங்குது. அழகாக இருக்கா?
மோகன் சார் அவர்.
மோகன் சாரா? ஆ ஆ இவங்க ஒரு ஆள் நக்கி கையை நக்கிட்டு இருக்காப்புல, அப்படியே உதுதுரா.
கொஞ்சம் பதினஞ்சு வருஷமா.
எனக்கு போகிற வழி ஃபுல்லாக குடிச்சிட்டே போகணும் போல எனக்கு. சும்மாவே எனக்கு காரம் ஒத்துக்காது.
உள்ளே அதாவது இங்கேயே கரைக்கிற மிளகை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. இதுதான் இதுதான் அந்த மிளகு. எங்கேருந்து இது காந்தாரா படத்தில் பார்த்துருப்பீங்க, ஒரு காட்டுக்குள்ளே போயிட்டு எடுப்பாங்களா, அதே மட்டும் இதே வருது. தெரியுதா? எல்லாமே மிளகு நிறையா கொத்து கொத்தாக இருக்குது. அதே மட்டும் இங்கே மரம் எல்லாம் ஃபுல்லாக வந்து தோட்டத்திலே இது பண்ணியிருக்காங்க. அது நல்லா காட்டமாக இருக்காங்க. ஆ இதே இந்த மிளகு தான் யூஸ் பண்ணுவீங்க
இது ஒரு மாதிரி இருக்கு.
ஆமாப்பா.
ரோலே.
மிளகுலாம் இங்கே தான் எடுப்பீங்களாம்மா?
அதே மட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா காட்டமாக, சரியான காட்டமாக இருக்குது. டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. அந்த கோழி ரசம், நாட்டுக்கோழி ரசம் அடித்தா நம்ம சாப்பிடுவோம்ல, அந்த டேஸ்ட் மட்டும் இருக்குங்க.
ஒரு வேளை பார்த்திங்கன்னா நம்ம வந்து சின்ன பிரேக் எடுத்துட்டோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாப்பிட்டுட்டு இந்த முடக்கத்தான் சூப்பு அதெல்லாம் சாப்பிட்டுட்டு பணியாரெல்லாம் சாப்பிட்டு அப்படியே பர்ச்சேஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு சோம்பு சீரகம், அதாவது இங்கேயே விளையிறது தான் வந்து செக் பண்ணி பார்த்தேன். நல்லா ஸ்மெல் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியாக இருந்துச்சு. ஸோ வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
இது மூட்டு வலி தைலம்ப்பா.
மூட்டுவலி தைலம்.
ம்.
ஆ செட்டு அப்படியே எல்லாமா இது செட்டு செட்டு முந்நூறுரூவா.
அது முந்நூறுரூவாப்பா.
எல்லாம் கால் கிலோ கால் கிலோ.
எல்லாம் கால் கிலோ, மிளகு மட்டும் நூறு.
ஆ
ம், இப்போ அரை கிலோ இருக்கா?
ஆ ஒரு வேளை கீழே வந்து கொஞ்சம் இறங்கியாச்சு, அவ்வளோதான். ஓகே, உட்கார மட்டும் ஒரு செட்டப் இருந்துச்சு. ஸோ உட்காந்து கொஞ்சம் அமர்ந்துட்டு கொஞ்சம் போவோம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அதே மட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சியிலேருந்து பார்த்தீங்கன்னா பதினோரு மணிக்கு வந்து வண்டி எடுத்தோம். கரெக்டாக வந்து ஒரு ரெண்டு மணிக்கெலாம் வந்து ரீச் ஆயாச்சு. பொறுமையாக ஏறணும். கிளைமேட் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. அதாவது வந்து ஏறவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து அந்தளவுக்குலாம் கஷ்டமாக இல்லை, ஸ்மூத்தாக தான் ஏறணும். அதே மட்டும் ஆனந்த் வந்து ஃபஸ்ட் டைம் வந்திருந்தாப்புல. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெள்ளியங்கிரி, சதுரகிரி, ஸோ இது மட்டும் டெம்பிள்லாம் நம்ம வந்து ட்ராவல் ட்ரெக்கிங் போக போகிறோம்.
ஒரு வேளை பார்த்திங்கன்னா அது முடிஞ்சிச்சு. ஸோ அந்த பார்ட்டு முடிஞ்சிச்சு. அடுத்து வந்து மாசிலா அருவி வந்து வந்தாச்சு. இதுதான் என்ட்ரன்ஸு. உள்ளே ஒரு ஐநூறு மீட்ரு நடந்து போனால் சூப்பராக நம்ம வந்து அந்த ஃபால்ஸை பார்த்துடலாம். அப்படியே குளிக்கணும்னு நினச்சா குளிக்கலாம். அப்படியே வந்து நம்ம பார்த்து அப்படியே சுற்றி பார்த்துட்டு அப்படியே வந்து கிளம்பலாம். ஸோ நம்ம டைமில் மணி பார்த்தீங்கன்னா இப்போவே அஞ்சு மணி ஆயிடுச்சு. நம்ம அஞ்சரைக்கு வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணால் கீழே வந்து ஒரு ஒன்று ஒன்று ஒன்றரை மணி நேரத்தில் கீழே இறங்க முடியும். ஸோ இருட்ட போது ஸோ சீக்கிரம் பார்த்துட்டு நம்ம சீக்கிரம் வந்துடலாம் சொல்லிட்டு.
ஆனந்த் அங்கே தெரியுது ஆனந்த்.
ஃபால்ஸா?
ஆ அங்கே தெரியுது.
இதெல்லாம் இருக்குது.
எங்கே வந்து இந்த இடத்துல வந்து மசாஜ் பண்ணிக்கலாம். மசாஜ் பண்ணிட்டு இந்த அருவியில் போய் குளிக்கலாம். அது மட்டும் ஆண்டவரே.
தலையை டவுனில் தோட்டிட்டு அப்புறம் விளையாடு.
மசாஜுக்கு வந்து எப்படின்னா ஒரு நூற்றி ஐம்பது ரூபா இரநூறுவா வாங்குவாங்க ஒரு மசாஜுக்கு.
மசாஜுக்கு
நூற்றி போனியாண்ணா?
மேலே ஏறுது பாதை.
இங்கே வரேன், தண்ணி அப்படியே சல சல சலன்னு அப்படியே பாயுது அருவி.
குளிச்சா சூப்பரா இருக்கு நமக்கு. அவரு பார்த்தீங்கன்னா மாசிலாரி வந்தாச்சு ஃபைனலா. வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி எவ்வளோ அப்படியே அதிகமாக போயிட்டு இருக்கு. குளிக்கலாம்னு பார்த்தா வர மாட்டான். நான் குளிச்சுக்கிட்டு எதுவுமே எடுத்துட்டு வரல. மணி பார்த்தீங்கன்னா கரெக்டா அஞ்சு மணி ஆச்சுங்க. லைட்டா குளியல் போலான்னு பார்த்தா வந்து துண்டு கிண்டு எதுவுமே இல்லை. சும்மா நின்றுட்டு வந்தோம் ஓகேவா. அருவியை பாருங்க எப்படி இருக்கு. அப்படியே சுத்தி காட்டுவாங்க.
நான் ஒரு இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ வந்து எண்ட் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதான். மணி வந்து கரெக்டாக அஞ்சு இருபது ஆகிட்டு வந்து நம்ம கீழே இறங்க கரெக்டாக இருக்கும். ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் வந்து கீழே இறங்கிடலாம் இருட்டத்துக்குள்ளேயும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நல்ல வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் ஆனஸ்ட். பாய்.